செய்யப்பட்டு திருக்கோயிலை வலம் வந்து அர்த்த மண்டபத்திலே யதாஸ்தானத்திலே சிரவண தீபம் வைக்கப்பட்டுள்ளது. பெருமாளையும் தீபத்தையும் ஒரு சேர செவிக்கலாம். க்ஷீரநாயகி தாயார், மகாலட்சுமி தாயார், க்ஷீரநாயகி தாயார் தனிக்கோள் கொண்டு விட்டிருக்கார். நூதனமாக பச்சை வஸ்திரங்கள், பட்டு புடவைகள் சாத்தி கொண்டு நூதன மாலைகள் சாற்றி கொண்டு தாயார் சேவை சாதிக்கிறார். க்ஷீரநாயகி தாயார்.
அது வந்துருச்சுங்க முந்தா நாள் முந்தா நாள் அது அஞ்சு விட்டு போயிருக்கா.
விஷ்ணு துர்க்கை சிரிச்ச முகமாக
பிள்ளை தூக்கிட்டு
விஷ்ணு துர்க்கை தனிக்கோள் கொண்டு தனி சன்னதியில் வீற்றிருக்கிறார். விஷ்ணு துர்க்கை துர்காம்பிகா.
நீங்கள் அடிச்சிட்டீங்களா?
ஆழ்வார்கள் தரிசனம். இன்று சிரவண நட்சத்திர திருவோணத்தை முன்னிட்டு பொய்கையாழ்வாருக்கு விசேஷமாக திருமஞ்சனங்கள் நடைபெற்று பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமழிசை ஆழ்வார், நம்மாழ்வார், மதுரகவி ஆழ்வார், பெரியாழ்வார் சூடி கொடுத்த சுடற்கொடி ஆண்டாளை கோதாநாச்சியாரை கண்டெடுத்து வளர்த்த கோதாநாச்சியாருடைய திருத்தகப்பனார் பெரியாழ்வார். ஆகையினாலே பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியேனு ஆண்டாளுக்கு வாழி திருநாமம். அடியோர்க்கெல்லாம் அடியரான தொண்டரடி பொறி ஆழ்வார், திருப்பாண ஆழ்வார், திருமங்கை மன்னனாக இருந்து பிற்காலத்தில் ஆழ்வாராக பெருமாளை மங்களாசாசனம் பண்ணி ஆழ்வாராக அவதாரம் பண்ணியவர். திருமங்கை மன்னனாக இருந்து ஆழ்வாராக ஆனவர் திருமங்கை ஆழ்வார். உடையவர் ராமானுஜர் பாஷ்யக்காரர். சூடி கொடுத்த சுடர்கொடி ஆண்டாள். தினமும் திருப்பட்சி ஆராதனங்கள் பூஜைகள் நடக்கப்பட்டு ஆண்டாளுக்கு விசேஷமாக பட்டு வஸ்திரங்கள்லாம் சாத்தி கொண்டு சேவை சாய்க்கிற பட்டு விசேஷ புஷ்பங்கள் அலங்காரிக்கப்பட்டு ஆண்டாள் பாசுரங்கள் சேவிக்கப்பட்டு திருப்பல் திருப்பட்சி ப அதிகாலையில் ஆராதனைகள் நடைபெற்று வருகிறது. நாராயணாத்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். காந்தாய கல்யாண ஹிருதயநாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். கோவிந்தா கோவிந்தா.